ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் துவங்கக்கூடிய நிலைமையில் சிஎஸ்கே அணியில் இருந்து விலகிய நான்கு வீரர்களால் தற்போது சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். பதினெட்டாவது ஐபிஎல் சீசன் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்க இருக்கு. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ரஜத் பட்டிதர் அவர்கள் தலைமையிலான ஆர்சிபி அணியும் மோத இருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோத போகிறாங்க. இந்த ஆட்டம் தற்போது ஐபிஎல் ரசிகர்களிடையே பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இந்த இரண்டு அணிகளும் தலா ஐந்து முறை கோப்பைகளை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கே அணி இந்த முறை மெகா ஏலத்தில் திறமையான வீரர்களை ஏலத்தில் எடுத்திருந்த போதிலுமே அவங்களுடைய பிளேயர்ஸுடைய தற்போதைய ஃபார்ம் தான் அவங்களுக்கு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய பிளேயர்ஸ் தற்போது சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் விளையாடும் போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. இதுதான் தற்போது சிஎஸ்கேவுக்கு இந்த சீசனில் ஸ்டார்டிங்லேயே ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மும்பை இந்தியன்ஸ் அணியிலையும் நட்சத்திர வீரரான ஜஸ்பிரித் பும்ரா முதலில் ஒரு சில போட்டிகளில் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் hardik pandya அவர்கள் கடந்த சீசனில் மிகவும் மெதுவாக பந்து வீசியதற்கு காரணமாக தற்போது முதல் போட்டியில் அவங்க விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு அணிகளுமே தற்போது ஐபிஎல்லின் துவக்க காலத்தில் தற்போது பெரிய பின்னடைவை வந்து சந்திச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, தற்போது சிஎஸ்கே அணியில் இருந்து கடந்த சீசனை விட தற்போது விலகி இருக்கக்கூடிய நான்கு வீரர்களால் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரகுமான். இவங்க பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க. கடந்த சீசனில் இவங்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக விளையாண்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற மினி ஏலத்தில் இவங்க சிஎஸ்கே அணிக்காக ஏலத்தில் எடுக்கப்பட்டு முதல் போட்டியிலேயே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்து ஆட்டநாயகன் விருதையும் வென்றாங்க. கடந்த சீசனில் இவங்க ஒன்பது போட்டிகளில் விளையாடி பதினான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. இவங்களுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு புள்ளி நாலாக இருந்துச்சு. அதே போல் டெத் ஓவர்லையும் இவங்க சிறப்பாக பந்து வீசக்கூடிய ஒரு இடதுகை வேகப்பந்து வீச்சாளர். இந்த முறை இவங்களை எந்த ஒரு அணியுமே ஏலத்தில் எடுக்காதது தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே. இவங்க சிஎஸ்கே அணிக்காக கடந்த சில வருடங்களாக விளையாடி கொண்டிருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்க ரன்களை வாரி வழங்கினாலுமே அதற்கு பிறகு போக போக இவங்க ஒரு நல்ல தலை சிறந்த பவுலராக வந்து உருவெடுத்துட்டாங்க. குறிப்பாக பவர் பிளேயில் சில முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்துவாங்க. டெத் ஓவரில் கூட இவங்க ரன்களை கட்டுப்படுத்துவதற்கு சிஎஸ்கே அணியில் ஒரு முக்கியமான பவுலராக வந்து இடம் பிடிச்சிருந்தாங்க. இவங்க கடந்த மெகா ஏலத்தில் அணியில இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தற்போது இவங்களை ஏலத்தில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேரில் மிச்சல். நியூசிலாந்து அணியைச் சேர்ந்த ஆல்ரவுண்டரான இவங்க கடந்த முறை மினி ஆக்ஷனில் சிஎஸ்கே அணியினால் ஏலத்தில் எடுக்கப்பட்டாங்க. மிடில் ஓவரில் சுழற்பந்து வீச்சை அடித்து விளையாடுவதற்கு இவங்க அணியில் பயன்படுத்தப்பட்டாங்க. அதே போல் ஒரு நல்ல ஃபீல்டர், பார்ட் டைம் பவுலரும் கூட. இவங்க தற்போது அணியில் இல்லாதது சிஎஸ்கேவுக்கு ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, கடந்த சீசனில் இவங்க சிஎஸ்கே அணியினால் கழட்டி விடப்பட்ட போதிலும் மெகா ஏலத்தில் எந்த ஒரு அணியும் இவளை இவரை ஏலத்தில் எடுப்பதற்கு முன்வரவில்லை. அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா மிட்செல் சாண்ட்னர். தற்போது சர்வதேச அளவில் நியூசிலாந்து அணிக்கு கேப்டனாக இருக்கக்கூடிய இவங்க கடந்த சில வருடங்களாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. இருந்த போதிலும் இவங்க அணியில் இருக்கக்கூடிய காம்பினேஷன் காரணத்தினால தொடர்ந்து அணியில் இடம் பிடிக்க முடியாத ஒரு சூழல் வந்து இருந்துச்சு. இருந்த போதிலும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே சரியாக தான் இவங்க பயன்படுத்தி கொண்டாங்க. சென்னை போன்ற மைதானங்களில் இவங்க மிக சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக திகழ்ந்து கொண்டிருக்காங்க. தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி இவரை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. சென்னைக்கு எதிராக இவங்க சென்னை மைதானத்தில் போட்டியில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்களும் தற்போது சிஎஸ்கே அணியில் இல்லாதது சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.